எனதருமை மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 பிப்ரவரி 12ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் நல்லபல விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் போன்றவை நிறைந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது கடினமாக இருந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் இரத்தத்திற்கு அதிபதி மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான். பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை உடைத்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். ஏனெனில் உச்சவீடான மகரம் ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து புத்திகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. புதனும் சனியினுடைய ஆட்சி வீடான மகரம் ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. இந்த வாரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகள், நேர்முகத் தேர்வுகள் போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு அருமையான முறையில் வெற்றிகள் கிடைத்து உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியான தேர்வுகளில் வெற்றிகளை குவிப்பதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரிப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகவலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுகிறது.
தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மிகுந்த வலிமையுடன் தன்னுடைய நட்பு கிரகமான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது பெரும்பாலும் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை விளக்கி அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. எனவே குருபகவான் அதிவிரைவாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் கிடைக்கிறது. கடினமாக இருந்த வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அதற்கான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த சுகாதிபதியான சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் குருபகவானின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் மிக வலுவாக தனுசுமனையில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டில் பயணிப்பது இந்த காலகட்டத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அரசியல் துறையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். இது மிகச்சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப்போகிறது. அது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிக்கிறார். மீனம் ராசியில் ராகு சஞ்சரிப்பது நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார். மோட்சகாரகரான கேதுவும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஒரு விஷயத்தில் நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி சிந்தித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக்கொள்வதை விட அதற்கான தெளிவான தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக மோட்சகாரகரான கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மோட்சகாரகரான ஞானகாரகரான கேது தெளிந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் கடினமாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை கண்டிப்பாக ராஜயோகம் உள்ளதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமான அளவில் கிடைக்கிறது. மேலும் மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசி, மீனம் ராசி மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சரிக்கவுள்ளார்.
இந்த மாதிரியாக கிரக நிலைகளின் அமைப்பு அமைந்திருக்கின்றபோது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களைப் பொறுத்தமட்டில் ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் கிரகங்களிலேயே பெருங்குண்ட முழு சுபகிரகமான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் மிக விரைவில் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செல்கிறார். எனவே குருபகவானிடமிருந்து நல்ல அபரிவிதமான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த வார காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சனி பாதசனியாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்களை விலக்கிவிடுகிறார். இந்த வாரத்தில் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் மூன்று கிரகநிலைகள் சஞ்சரித்தாலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகனான மங்களகாரகனான செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசியில் உச்சம் பெற்று இருப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்களை விலக்கி ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து கொடுக்கிறார் என்ற தருணமாக அமைவதற்கான சூழ்நிலையை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். பல்வேறு வகையான தடைகள் நிறைந்த காரியங்களை கூட இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஏனெனில் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு மிகவும் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பது எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சிக்கல்களாக இருந்தாலும் அவற்றை மாற்றிக்கொள்ளக்கூடிய சிறந்த யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. மேலும் மனோகாரகனான சந்திரனும் இந்த வாரம் முழுவதும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் செவ்வாய் விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைவதால் பலவிதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திற்கும் ராசிக்கு 11ஆமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் ஜென்மராசியில் பயணிப்பது பல்வேறு வகைகளில் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை. மேலும் உச்சம் பெற்ற செவ்வாயின் பார்வையானது ராசிக்கு 4, 7, 8 ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது பலவகையான சிக்கல்களை சிரமங்களை விளக்கி நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. அஷ்டம பாதிப்புகள் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ளது. கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. உங்களுடைய வாழ்க்கைத்தரம் உயரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் வழிகளும் அதை திட்டமிட்டு சரியான முறையில் செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
உங்களுடைய உயர்ந்த சிந்தனைகள் உங்களுடைய லட்சியத்தை செயல்படுத்துவதற்காக உங்களுக்கு உறுதுணையாக பக்க பலமாக இருப்பார்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள். உங்களுக்கு உண்மையாக உள்ள பலர் உங்களுடைய வெற்றியை உரித்தாக்கக்கூடிய வகையில் நல்லபல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கின்றனர். பொருளாதார ரீதியாக நிறைவு பெறக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியிலும் நல்ல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கு பழைய கடன்கள் ஏதேனுமிருந்தால் அவைகளை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.